தூத்துக்குடி நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு பணிகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆய்வு செய்தார். தூத்துக்குடி மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் இன்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆல்பர்ட் ஜான் தலைமையில் உதவி காவல் கண்காணிப்பாளர் மதன் நீதிமன்ற வளாகத்தில் பாதுகாப்பு பணிகளை ஆய்வு செய்தார். மேலும் பாதுகாப்பு பணியில் இருந்த காவலர்களிடம் ஆல்பர்ட் ஜான் IPS நீதிமன்ற வளாக பாதுகாப்பு குறித்து சில அறிவுரைகளை வழங்கினார். அப்பொழுது பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கையில், தூத்துக்குடி மாவட்ட எல்லையில் இருந்தே குற்ற சம்பவங்களில் ஈடுபடுவோரை காவலர்கள் சோதனை செய்கிறார்கள் என்றும், எட்டயபுரம் ரோடு, திருநெல்வேலி ரோடு போன்ற முக்கியமான பகுதிகளில் காவலர்கள் சுழற்சி முறையில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு குற்ற செயல்கள் நடைபெறாத வண்ணம் தடுத்து வருகிறார்கள் என்றும் கூறியவர், படிக்கும் மாணவர்களுக்கு ஏற்றத்தாழ்வு மற்றும் சாதிய பாகுபாடு ஏற்படாமல் இருக்க விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் மேம்படுத்தப்பட்டு காவல்துறை சார்பில் பள்ளிகளில் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.